அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. லா ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. வ இன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்அ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழிகாட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவனான கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவர் துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பலுகி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நாம் நாள்தோறும் குர்ஆனில் இருக்கும் வார்த்தைகளுக்கு விளக்கங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த விளக்கங்கள் நான் எங்கிலிருந்து உங்களுக்கு தருகிறேன் என்றால், பி. ஜெயினுலாபுதீன் என்ற அறிஞர் தொகுத்த விளக்கங்கள் தான். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று நாம் தலைப்புக்குள் போவோம். நாம் இன்னைக்கு பார்க்க போவது அரேபியர்களின் மூட நம்பிக்கை. அரேபியர்களின் மூட நம்பிக்கை. லைக்கை போடாதவங்க லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரத்தன சுருக்கமாக கொடுத்துருக்காரு. அரபிகளின் மூடநம்பிக்கை. ஹஜ் மற்றும் உமரா எனும் வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இஹ்ராமுடன் இருக்கும்போது அன்றைய அரபுகள் முன்வாசல் வழியாக வீட்டுக்குள் வராமல் கொல்லைப்புறமாக வருவார்கள். இது போன்ற மூட நம்பிக்கைகளை சரியாக கடைபிடிக்கும் அவர்கள் கௌபாவில் கும்மாளம் போட்டு சீட்டியடித்து கொண்டிருப்பார்கள். இறைவனை அஞ்ச மாட்டார்கள்.
இந்த மூட நம்பிக்கையே இங்கே 2வது அத்தியாயம் 189வது வசனத்தில் கண்டிக்கப்படுகின்றது. புகாரில் ஹதீஸாக 1803வது ஹதீஸாகவும் 4512வது ஹதீஸாகவும் வரையறுத்துள்ளனர். நாம் 2வது அத்தியாயம் 180வது வசனத்தை படித்து பார்ப்போம். 189வது அத்தியாயம் போயிடுச்சு. அதே தான் பிறைகளை பற்றி பார்த்தோம், அங்கே தான் அது. பின்வழியாக வருவது வீட்டுக்குள், அதன் பின்வழியாக வருவது நம்மை அன்று. இறைவனை அஞ்சுவதே நன்மை. எனவே வீடுகளுக்கு வாசல்கள் வழியாக செல்லுங்கள், அல்லாஹ்வை அஞ்சுங்கள், இதனால் வெற்றி பெறுவீர்கள். சரியா? மனிதன் நல்ல மூட நம்பிக்கைகளை மட்டும்தான் சிறப்பாக நம்புவான். உண்மையான விஷயங்களை நம்புவதற்கு அவன் அவனுடைய மனம் ரொம்பவும் மறுக்கும். என்னன்னா, மனிதன் தீயை தான் அதிகமாக நாடுவான். ஏனென்றால் அதைத்தான் அனைவரும் சிறப்பாக கடைபிடிப்பார்கள். தனித்திருக்கும் பொழுதுதான் அவன் யார் என்று அவனுக்கே புரிய வரும். கூட்டமாக இருக்கும் பொழுது எந்த தவறையும் செய்ய மாட்டான். தனித்தனியாக தவறுகளை செய்வான். ஆனாலும் தவறுகள் ஒரு மித்தமாக இருப்பதால் அனைவரும் அதை சர்வசாதாரணமாக கடந்து விடுவார்கள். ஏனென்றால் அவரவர் தனியாக அந்த தவறை செய்திருப்பார்கள். கூட்டமாகவும் சில தவறுகள் செய்வார்கள். அது இறைவனுக்கு மட்டும் பாதகமான நிலையில் இறைவன் சொன்னதை தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களையும் ஒன்றாக செயல்படுவார்கள். இது மனிதன் எப்பொழுதுமே ஒரு நடைமுறையாக வைத்திருக்கிறான். எந்த நடைமுறையாக இருந்தாலும் இறைவனை அஞ்சுவதே மிக சிறந்ததாகும். அவன் காட்டி தந்த வழிமுறை, அதாவது அவன் தேர்ந்தெடுத்த தூதர்களின் வழியாக தன்னுடைய வழிமுறையை அவன் உங்களுக்கு காட்டி தந்திருக்கிறான். அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் பரிசாக நரகமும் மிக சிறந்த பரிசாக சொர்க்கமும் தருகிறான்.
அந்த பரிசுகளை பெறுவதற்கு நாம் வாழ்வில் தினந்தோறும் முயற்சித்து கொண்டு வருகிறோம். நரகமா சொர்க்கமா என்பதில் மிக அதிக எண்ணிக்கையில் நரகத்திற்கே தான் முதலிடமாக இருக்கிறது. சொர்க்கத்திற்கு மிக சொற்பமான மனிதர்கள் தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நரகத்திற்கு அதிகமான மனிதர்கள் வியாக்கியானங்களையும் உதாரணங்களையும் கொடுத்து இதுதான் சிறந்தது, இப்படிதான் சிறந்தது என்பதை மனிதர்களுக்கு பாடத்தை கற்பித்து கொண்டு வருகிறார்கள். அது நல்லதாகத்தான் தெரிகிறது, ஆனாலும் அது சொர்க்கம் அல்ல, நரகத்திற்கான வழிமுறை என்பதை அந்த மூளை சிந்திக்க தவறுகிறது. எதுவாக இருந்தாலும் இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவனிடம் தொழுது பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கான அந்த சொர்க்கம் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எவர்களாலும் அறிய முடியாது. அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளனை அவன் அறிகிறான். அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா நசீனா அவ் அக்தனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள்.
அல்லாஹையும் வானவர்களையும் வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்களை பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றார். அல்ஹம்துலில்லாஹ். யாரெல்லாம் வந்திருக்கீங்க? ரொம்ப கீழே போயிருக்கு. அட்வர்டைஸ்மெண்ட்டா? ஹாரிஃப் வாங்க, நல்லா இருக்கீங்களா? அலைக்கும் சலாம். சையது கான், சையத் அஹ்மத் வாங்க. சுரேஷ் அலைக்கும் சலாம். Good morning, have a nice day உங்களுக்கும். நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி செய்யுங்கள். நாம் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு வருகிறோம், அந்த உயர்தரமான சொர்க்கத்திற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரத்தில் பார்ப்போம். எல்லாரும் வந்து நிறைய துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.